நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நான் இப்போ வந்து அடிக்கடி வீடியோ போடலை, ஏன்னா என்னுடைய சொந்த வேலையின் பளுவின் காரணமாக வீடியோ வந்து போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. இருந்த போதிலும் ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது ஒரு வீடியோனாச்சும் கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவிடுவேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்னைக்கான அப்டேட் என்னன்னா, நமது my V three ஆட்ஸில் இன்றைக்கி வந்து கேஸு வந்து லிஸ்டிங் ஆக போகுது. கண்டிப்பாக விரைவில் வந்து எம்டிக்கு வந்து Bail கிடைக்க போகுது. அநேகமாக நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை அவருக்கு Bail கிடைத்திரும் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நமது my V three ads உறுப்பினர்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றனர். கண்டிப்பாக அந்த காத்திருப்பு காலத்துக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாமளும் சொல்கிறோம். எனவே கொஞ்சம் பொறுத்திருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து கேஸ் லிஸ்டிங் வெளியாகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேஸ் லிஸ்ட் வெளியாகிடுச்சுன்னா கண்டிப்பாக நமது எம்டிக்கு Bail கிடைத்து விடும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.